Idli Dosaiக்கு வழக்கமாக செய்கிற சாம்பாரை மாற்றி இந்த டைம் இந்த பாம்பே சாம்பாரை செஞ்சு பாருங்கள். 10 நிமிஷம்தான், பக்கா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா, 2 தக்காளி, 10 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, அரை ஸ்பூன் சீரகம், சோம்பு, 1.5 ஸ்பூன் சாம்பார் பொடி, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். கடாய் சூடானதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 1 ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் சீரகம், சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். லேசாக வதக்கிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து பூண்டு லேசாக கலர் மாறி வாசம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து வெங்காயம் நல்லா கலர் மாறி வதங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துடலாம். ஏன்னா அப்போ தான் அதோட பச்சை வாடை போய் நல்லா வாசமாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி மஞ்சத்தூளோட பச்சை வாடை போனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி லேசாக வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டு நல்லா வதங்கி தொக்கு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் பொட்டுக்கடலை மாவில் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எங்கேயுமே கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது, நல்லா தண்ணியாக கலக்கிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளி கூட சேர்த்து 1.5 ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தூளோட நல்லா பச்சை வாடை போய் நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் கொதிக்க விட்டுறலாம். இப்போ 10 நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்த்தோம்னா நல்லா ஒரு வாசத்தோட சாம்பார் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து நல்லா ஒரு கொதி விட்டு உப்பு பார்த்துட்டு இறக்கணும்னா சூப்பரான பாம்பே சாம்பார் ரெடி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.